என்னோட ரெண்டு செல்லங்களும் நீங்கள் ஒழுங்காக கூட்டுக்குள்ள அடையிறதுக்குள்ள சாப்பிடலை. காரணம், காலையில் நான் ஸ்நாக்ஸ் வச்சுட்டு அர்ஜென்ட்டாக சமைச்சிட்டு போய் படுத்துட்டேன். கொஞ்சம் உடம்பு முடியல எனக்கு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து டிஃபன் மட்டும் வச்சுட்டு அவர் போயிட்டார் ஆஃபீஸ்க்கு. இடையில இடையில நான் கிச்சன்லேயே வந்து நிற்பேன், வந்து வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பேன். வந்து வந்து 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா இல்லைன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து வந்து இங்கே உட்காந்தே இருக்குங்க நான் பேசுறதை கேட்டுட்டு. இன்னைக்கு நான் வரலன்னு கிச்சன் பக்கம் அந்த அளவுக்கு வந்து சாப்பிடவே இல்லை. ஈவினிங் கூட்டுக்குள்ள அடையிறதுக்குள்ள எல்லாமே பேலன்ஸ் வச்சுட்டு போயிடுச்சுங்க. நான் ஈவினிங் பூஜை பண்ணும்போது தான் வந்தேன் ஹாலுக்கு. மதியானம் லஞ்ச் மட்டும் கொஞ்சமாக வச்சுட்டு நான் போயிட்டேன். ஏன்னா சாப்பாடு பெரிய சாப்பிடலன்ட்டு டிஃபன் மட்டும் தான் இவர் வச்சுட்டு போனாருன்ட்டு வச்சேன். இங்கே பாருங்க, அப்படியே எல்லாமே ஸ்நாக்ஸ் எல்லாம் ஒழுங்காவே சாப்பிடல. இல்லைன்னா இந்நேரம் இதெல்லாம் காலி பண்ணிட்டு ஈவினிங் ஒரு ரவுண்டு நான் 5 மணிக்கு வைப்பேன். அதெல்லாம் என் ஹஸ்பண்டே சொல்றாரு, நீ இல்லாதனால அதுங்க வந்து ஒழுங்கா சாப்பிடல, வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுச்சுங்க, ஈவினிங் கூட்டுக்குள்ள அடையிறதுக்குள்ள வரவே இல்லை அப்படின்னாரு அவரு. சம்டைம்ஸ் வந்து வரலன்னா கிச்சன் பக்கம் பால்கனியில போய் கிளையில உட்காந்துருக்கோங்க. கூப்பிட்டுட்டு வருவேன், அம்மு அப்படின்னா இந்த பக்கம் வந்துருங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் எனக்கே.